astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்குள்ள குரு பகவான், 2ஆம் இடத்திலே செவ்வாய், 4ஆம் இடத்துல சூரியன் புதன், 5ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, 10ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி பாருங்கள், சூரியன் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் நீச்ச நிலையில், அதுவும் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால எதிலையும் ஒரு தடை, எதிலையும் ஒரு தாமதம் ஏற்படும். ரொம்ப விழிப்பாக இருக்கணும். புதுசாக முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் ரிஷபராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணுங்க. அதே போல் புது நபர்கள் நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்ச நிலையில் அமர்ந்து அதுவும் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். ஈஸியாக நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வேற வீக்காக இருக்கிறார் சுக்கிரன் இந்த மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். உங்கள் ராசிக்குள்ள ஜென்மகுரு காலகட்டத்தில் எப்போதும் ஒரு டென்ஷன் தெரியும் பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன அவமானங்கள்லாம் வரும். ஏன்னா 8ஆம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார். அதே போல் கௌரவம் பார்க்கக்கூடாது ராசிக்குள்ளே குரு இருக்கும்போது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கள்லாம் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. மேலதிகாரிகள் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள் கோபத்தை தவிர்க்கணும் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால ஆன்மீக ஈடுபாடு பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ பூஜை செய்கிறது, இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல பாருங்கள் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இது ரொம்ப சிறப்புங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்துல அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். அதாவது நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால.
அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஆனால் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி ஆட்சி வீட்டில் அமர்வதனால நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இருக்கும். அதாவது சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். பாருங்கள், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் இருக்கும். சுப செலவுகள் கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். இப்படி பாருங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க முடியும். அதே போல் ஒரு சிலர் அயல்நாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ரிஷபராசி மாணவ மாணவிகளுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெற்று பாருங்கள் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, செலவு ஸ்தானத்தை. அப்போ சுப செலவுகளை கொடுக்கும். அந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த செலவுகளை கொடுக்கும். அப்போ செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் எதுலேயும் ஒரு முன்னேற்றத்தையும் எதுலேயும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் காண முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருப்பது பாருங்கள் உங்களுக்கு செவ்வாய் வந்து விரையாதிபதி, ரிஷபராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் பேச்சினாலே உங்களுக்கு ஏதாவது செலவுகள் வரும். பேச்சு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பாருங்கள் வார்த்தைகளை விடக்கூடாது. யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் நிதானமாக பேசணும். விரையாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் பேச்சினாலே உங்களுக்கு ஏதாவது விரயங்கள் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கும்போது. அதே போல் வார்த்தைகளில் ஸ்பீடு ஆகாது. அதாவது பேசும்போது கோபத்தை குறைக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிற வரையும். அதே போல் பாருங்கள் சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 4ஆம் இடத்துல செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் இருக்கிறார். தாயாருக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பாருங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் வளர்ச்சி இருக்கும். இப்போ நீங்கள் எந்த வியாபாரம் பண்ணுறீங்களோ அதில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் நல்ல ஒரு பிரசித்தி ஏற்படும். சொந்த தொழிலில் ஒரு பிரகாசம் ஏற்படும். உத்தியோகத்தில் பாருங்கள் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். அதே போல் பாருங்கள் சூரியன் வந்து ஆட்சி பெற்று 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து 10ஆம் அதிபதியை பார்க்குறார். தொழில் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். அப்போ சூரியன் 4ஆம் இடத்தில் இருப்பது நல்லதுங்க. ஒரு கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். சூரியன் 4ஆம் இடத்தில் இருப்பது, ஆட்சி நிலையில் இருப்பது முக்கியமாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே சூரியன் 5ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் 5ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் பாருங்கள் அதிர்ஷ்டம், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஏன் அப்படின்னா 5ஆம் இடத்துல புத்தி ஸ்தானத்தில் புதன் பகவான் அமர இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் திட்டமிடுதல் பாருங்கள் சிறப்பாக இருக்கும்.
செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் 6ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். செப்டம்பர் அதே 19ஆம் தேதி புதன் பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில், அதுவும் கோணமேறி வலுவாக அமர இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டு. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும், உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்ச நிலையில் இருப்பதனால. அப்போ செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் அமர இருக்கிறார். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் ஒரு சிலருக்கு பரிசு கிடைக்கும். அதே போல் பூர்வீ சொத்து மூலம் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. முக்கியமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் அதிபதி புதன் பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர்வது. அப்போ எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் முடிவுகளிலும் பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் 4ஆம் அதிபதி சூரியனும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்துருக்கிறாங்க. ஒரு கேந்திராதிபதியும் கோணாதிபதியும் 5ஆம் இடத்துல கோணமேறி வலுவாக இருக்கிறது. இந்த காலம் செய்கின்ற தொழிலில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய தொழில் வாய்ப்புகள், அதிர்ஷ்டம், இப்படி பாருங்கள் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் ரிஷபராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் விழிப்பாக இருக்கணும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பாருங்கள் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். உடம்புல சின்ன சின்ன ஏதாவது அலர்ஜி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை கொடுக்கும். ஏன்னா ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால. அதனால் பாருங்கள் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும் ரிஷபராசிக்காரர்கள் குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பாருங்கள் 11, 12, 13 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 1, 2, அதே போல் செப்டம்பர் 7, 8, 9, 10, 11, செப்டம்பர் 17, 18, 19, செப்டம்பர் 23, 24, செப்டம்பர் 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.